ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா வெண்டைக்காய் ஃப்ரை தான் செய்ய போகிறோம். வெண்டைக்காவை குழந்தைங்கள்லாம் குழம்புலலாம் போட்டு கொடுத்தா பரட்டுனா வெண்டைக்காய்லாம் சாப்பிட மாட்டாங்க. கூட்டெலாம் செஞ்சு கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா மொறு மொறுண்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் கல்யாணக்காரங்க வீட்டில் தான் செய்வாங்க. நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு நான் 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா பிஞ்சு வெண்டைக்காவாக பார்த்து வாங்கிட்டு வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கழுவிட்டு நல்லா ஒரு டவலை வச்சு சுத்தம் பண்ணிக்குவோம். இதை நான் கழுவிட்டு வந்துடுறேன் போய். இதை கழுவிட்டு நல்லா இந்த மாதிரி நான் கழுவிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி டவலை வச்சு நல்லா தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு அரிஞ்சாதான் நமக்கு வந்து தண்ணிலாம் இல்லா கட்டி தண்ணிலாம் இருந்தால் நான் கொல கொலண்டு ஆகிடும். அதனால இந்த மாதிரி நான் எப்படி துடைக்கிறேனோ அந்த மாதிரி நான் நல்லா தொடச்சிக்குவோம். வாங்க இதை எப்படி அரியணுன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி முனையை அரிஞ்சு போட்டுவிட்டு இந்த மாதிரி நாலாக அரிஞ்சிக்கலாம். நம்ம நாலாகவும் அரிஞ்சிக்கலாம், ஆறாகவும் அரிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி இதில் உள்ள விதையை நம்ம எடுத்துருன்னு. விதையை எடுத்துட்டா நல்லா இது வந்து மொறு மொறுண்டு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதில் உள்ள விதையை வந்து நம்ம அப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது எண்ணெயில் வந்து அது தெறிக்கும். அதனால தான் அதில் உள்ள விதையெல்லாம் நம்ம எடுத்துடணும். இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். பாருங்கள், நான் எல்லாத்தையும் அரிஞ்சிட்டேன். இதை நம்ம வந்து இப்போ இதுக்குள்ளே மசாலாவை போட்டு நம்ம பரட்டிக்குவோம் நல்லா. பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை, நம்ம தொடச்சிட்டு அரிஞ்சதுனால. இப்போ நம்ம வந்து இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்குவோம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 3 பச்சை மிளகா போட்டுக்கிறேன். இந்த வெண்டைக்காய் ஸ்ப்ரேக்கு இந்த பச்சை மிளகா ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன். இப்போ கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குவோம். கடல மாவு நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். கடல மாவு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா நுமுற நுமுற தான் போட்டிருக்கேன். அரிசி மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். அரிசி மாவுலாம் போட்டால் இன்னும் நமக்கு நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். இதை வந்து இப்போ தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து இந்த வெண்டைக்காவோட போட்டுக்குவோம்.
வெண்டைக்காயோட எல்லாத்தையும் போட்டு அதே மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு நடக்கல்ல போட்டிருக்கேன். அதையும் போய் நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த நடக்கல்லெல்லாம் போட்டு செய்கிறதுனால டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், மசாலா டேஸ்ட்டு. இப்போ எல்லாத்தையும் நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் போட்டு எல்லாத்தையும் நம்ம நல்லா அதில் ஒட்டி பிடிக்கிற அளவுக்கு நல்லா கிளறி விடுவோம். இப்போ இந்த அரைச்சிட்டு வந்த கல்லையும் அதில் போட்டுக்குவோம். நடக்கல்லையும் அந்த தூளையும் நம்ம இதில் கொட்டிக்கலாம். கொட்டிக்கிட்டு இப்போ ஒன்றா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. தண்ணிலாம் கொஞ்சம் கூட ஊற்றக்கூடாது. நம்ம அந்த வெண்டைக்காவில் உள்ள கொல கொழப்புலையே அது எல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும் மசாலாவை. பார்த்தாவே தெரியும் எல்லாத்தையும் நல்லா மசாலாலாம் நல்லா கிளறி அதில் ஒட்டி பிடிச்சிச்சு பாருங்கள். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இதில் போட்டு நம்ம பொரிச்சுக்குவோம். நான் 2 நடையாக போட்டு பொரிச்சுக்கிறேன். உடனேயே வந்து கரண்டி போட்டுறாதீங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து இதை நம்ம கிளறி விடுவோம். இந்த மாதிரிலாம் நம்ம குழந்தைங்களுக்கு தயிர் சாப்பாட்டுக்கெலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது 2 நாளாக ஆகுனாலும் இந்த மொறுமொறுப்பு தன்மை குறையவே குறையாது. வெண்டைக்காய்லாம் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை வந்து நம்ம பரட்டி விட்டுக்குவோம். இது அடுப்பு கொஞ்சம் சிம்லேயே இருக்கட்டும். நல்லா இந்த பபுள்ஸு தன்மைலாம் போயிட்டாவே இது நல்லா மொறு மொறுண்டு ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை எடுத்துக்குவோம். இப்போ இதை எடுத்துக்கிட்டு அடுத்த பேஜையும் நம்ம பொரித்து அதையும் நம்ம எடுத்துக்குவோம். நான் இப்போ எல்லாத்தையும் போட்டுக்கிட்டேன். இந்த ஏனத்தை பாருங்கள், ஒரு மசாலா கூட இல்லை பாருங்கள். மசாலா எல்லாம் வந்து அதில் நல்லா ஒட்டி பிடிச்சி நல்லா மொறு மொறுண்டு நல்லா கிறிஸ்பியாக செஞ்சிட்டோம். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம அள்ளி வச்சுடுவோம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டா 2 நாள் கூட இது கெடாது. எவ்வளோ மொறு மொறுப்பாக இருக்குன்னு உங்களுக்கே நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள், தெரியும். நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Okay, bye.